ரெஸ்டாரண்ட் என் உழைப்போட அடையாளம். இதை நான் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன்.
எப்படி ரெஸ்டாரண்ட் உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு எனக்கு தெரியும் மேடம்.
உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிக்கோங்க. Get out!
பாக்கியலட்சுமியில் நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வீட்டுக்கு சுதாகர் போகிறாங்க. நான் தான் வந்து சுதாகர், உங்கள் ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு கேட்டது நான் தான் அப்படின்னு சொல்கிறேன். பாக்கியா இருந்துட்டு ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு கொடுக்க முடியாதுன்னு நேற்றே நான் சொல்லிட்டேன்லன்னு சொல்லும்போது சுதாகர் பாக்கியாட்ட ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதா என்னோட லட்சியம்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா இருந்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட் என்னோட உழைப்பு, அங்கீகாரம், இதை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பாக்கியா சுதாகர்கிட்ட சொல்லும்போது நம்ம சுதாகர் இருந்துட்டு உங்கள்கிட்ட இருந்து எப்படி இந்த ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு வாங்குறதுன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, அதெல்லாம் முடிஞ்சதை நீங்கள் பண்ணிக்கோங்க, கெட் அவுட் அப்படின்னு நம்ம சுதாகரை பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. சுதாகர்கிட்ட வேலை பார்க்குறவங்க பாக்கியாவுக்கும் கோபிக்கும் வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அவங்க வந்து க்ளவுட் கிச்சன் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் அவங்க ஹஸ்பண்டை நான் பார்க்கணும் அப்படின்னு சுதாகர் வந்து கோபியை வந்து வர சொல்கிறாங்க. பாக்கியா இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர போகிறாங்க அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.